சரியா இல்ல. சரியா இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த தொகை கிடைத்தாலும் நீங்கள் அதுக்கு ஜக்காத்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். மூத்துக்கு பயந்து எப்ப வேண்டாலும் மரணம் வந்துடலாங்கிறது அஞ்சு விரைந்து கொடுத்து விட வேண்டும். இந்த ஹஜ்ஜி மாதிரி தான். இப்ப ஹஜ்ஜி நமக்கு கடமை, உடல்ல தாக்கத்து இருக்குது, காசும் இருக்குது, இருந்தாலும் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் போய்க்கிடலாம், அடுத்த வருஷம் இல்ல அடுத்த வருஷம் போயிடலாம். ஆனா வேணும்னே லேட் பண்ணி மூத்தா போயிட்டு வைங்க, நம்ம அதை செய்யாத குற்றவாளியா போய் நிக்க வேண்டி வந்துடும். மரணத்திற்கு அஞ்சு உங்கள்கிட்ட எப்ப வருதோ அப்பவே கொடுத்து விட்டீர்களே ஆனால் அது உங்களுக்கு சேஃப்டியானது. அல்லது மௌத்தாகிறதுக்குள்ள நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கேள்வி வராது. அந்த தொகைக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அந்த தொகைக்கு ஜக்காத்து கொடுக்கப்படவில்லையானால் ஜக்காத்து கொடுக்காத நிலையில் நீங்கள் மரணித்தீர்கள் என்கிற ஒரு குற்றம் உங்களுக்கு வரும். அதனால அதுக்கு கெடுவலாம் கிடையாது. அந்த தொகைக்கு அவன் கொடுத்து விட வேண்டும். அது வந்து மூத்தாவுறதுக்குள்ள கொடுத்துட்டான்னா அவன் நல்லா கொஸ்டின் பண்ண மாட்டான். நம்ம பேணுதலுக்கு மக்களுக்கு சொல்றோம், ஹஜ்ஜுக்கு இந்த சொல்றோம், கடமை ஆயிட்டா லேட் பண்ணிடாதீங்க, கடமை ஆயிட்டு இந்த செய்வோம் அந்த செய்வோம் லேட் பண்ணீங்கன்னு சொன்னா மூத்து வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம செய்யாம போயிருவோம். அல்லாவா நம்மள நீண்ட ஆயில போட்டா நம்ம தப்பிச்சுக்கிருவோம், இல்லைன்னா அது ஒரு நம்ம கொஸ்டின் ஆகிக்கிட்டு இருக்குங்கிற அடிப்படையில வந்து விரைவுபடுத்துங்க. அது பேணுதல் அடிப்படையில் சொல்ற விஷயம். சட்டம் என்னன்னு கேட்டா அவருக்கு வந்து இத்தனை நாள்ல கொடுக்கணும்னு கெடு இல்லை. அது எங்க நிலைப்பாடு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹம்சா, எர்ணாகுளத்துலேருந்து வர்றேன். இது PJ அண்ணனுக்கு உள்ள கேள்வி. ஹால அலைஹி ஹவுலுஹு என்ற சொல்லுக்கு ஹவுலு, ஹால அலைஹி ஹவுல் என்ற சொல்லுக்கு ஒரு பொருளுக்கு வருடா வருடம் என்றுதான் நூர் முகமது பாக்கியவ் அவர்கள் பொருள் செய்தார்கள். இது சரியா தவறா? இதற்கு விளக்கம் தரும்.
இந்த கே இந்த கேள்வியை தான் நினைஞ்சாங்க. முதல் ஒரு ஆள் கேட்டாச்சு, அது அந்த சரியில்லை, அது அந்த அவர் அந்த பொருள் அப்படி செய்யல, பொருள் சரியா செஞ்சுட்டு அதுல இருந்து வருஷ வருஷங்கிற கருத்து வரும்னு தான் அவரும் சொன்னார். பொருள் சரியா தான், உன்னிடத்தில் இருநூறு திருகம் இருந்து அதுக்கு ஓராண்டு நிறைவடைந்தால் அதுல அஞ்சு திருகம் ஜக்காத்து என்று அர்த்தத்தை செய்துவிட்டு இதிலிருந்து கொடுத்த பொருளுக்கே வருஷா வருஷம் கொடுக்கணும் என்ற கருத்தை எடுக்க முடியும் தான் அவரு ஆர்குமெண்ட் பண்ணாரே தவிர அந்த Hadhees உக்கு அர்த்தம் அது அவரும் சொல்லல, அவரும் சொல்லாத விஷயம். இந்த கருத்துக்கு நான் பதிலும் சொல்லிட்ட விஷயம். ம்
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் முகமது தம்பி, காயல்பட்டினம். அதாவது நீங்க ஜகாத் விஷயத்துல உள்ள சர்ச்சைகள் கேள்வி சகோதரர் PJ Jainul Abdeen அவர்களுக்கு. அதாவது செல்வம் செல்வந்தர்களிடம் தேங்கிவிட வேண்டாம், சுழற்சியாக இருக்கட்டும் என்ற ஒரு Quran ஆயத்து இருக்குது. உங் செல்வம் செல்வந்தர்களிடம் தேங்கிவிட வேண்டாம், சுழற்சியாக இருக்கட்டும் என்ற ஆயத்து இருக்குது சூரா ஐம்பத்தி ஒன்பதுல. அதுல உங்க இதுல சொல்றதா இருந்தா ஜகாத்து கொடுத்த பொருளுக்கு கொடுக்க தேவையில்லைங்கும் போது தேங்கி தானே விடுது, தேங்க வேண்டான்னு தான் நல்லா சொல்றான். அப்படியானால் உங்க இதுல நீங்க தேங்கி விடுத, இதுக்கு என்ன விளக்கம்?
தேங்காது. என்ன கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை கொடுப்பானேயானால் கண்டிப்பாக செல்வம் வந்து ஒரு இடத்துல தேங்காது. ஒரு தடவை கொடுத்தாலும் தேங்காது. ஏன்னு கேட்டா, இந்த செல்வத்திற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான செல்வங்களுக்கும் எதுக்கு இல்லை என்று விதிவிலக்கு ஆதாரத்தோட கிடைக்கிறதோ அல்லாஹ்வோ ரசூலோ அப்படி சொன்னதை தவிர மற்ற எதுவாக இருந்தாலும் அதற்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் இடம் வாங்கி போட்டிருக்கிறார், அதுக்கு வந்து அதனுடைய வருமானத்தை கொடுங்க, வாடகை கொடுங்கம்பாங்க. அதுவே நாங்க தப்புன்னு சொல்றோம். ஒரு கோடி ரூபாய் உனக்கு சொத்து இருந்தா ஒரு கோடி ரூபாய் அந்த சொத்துக்குரிய ஜக்காத்தை நீ கொடுத்தா தான் அந்த செல்வத்துக்கு நீ ஜக்காத்து கொடுத்தவனாக ஆவாய். வருமானம் வந்தா அதுக்கும் கொடுக்கணும். ஒரு கோடி ரூபாய் சொத்து இருந்தா அதுக்கும் கொடுக்கணும். ஒரு கோடி ரூபாயிலிருந்து மாசம் ஒரு லட்சம் வருமானம் வந்தா அதுவும் தனி செல்வம், அதுக்கு நீ கொடுக்கணும் என்கிற அளவுக்கு சொத்துக்களுக்கு வருமானத்துக்கு கொடுங்க, வாடகை கொடுங்க என்கிற மாதிரி எல்லாம் சொல்லி குறைக்கிற மாதிரி இருந்தா தான் செல்வம் என்ன செய்யாது, நீங்க சொல்ற நிலைமை ஏற்படும். நம்ம சொல்லக்கூடிய நிலையில இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வந்தீர்களேயானால், இப்படி எல்லா செல்வந்தர்களும் இதை புரிந்து கொண்டு கொடுப்பார்களேயானால் செல்வம் வந்து ஒரு இடத்துல தேங்காது, சுத்திக்கிட்டே தான் வரும். கொடுக்கிறது இல்ல. ஜகாத் விஷயத்துல எந்த நிலைப்பாட்டை நம்ம சரி என்று ஏற்றுக்கொண்டாலும் பண விஷயத்தில் பொதுவா மனிதனுடைய அந்த பலவீனத்துல அடிபட்டு போயிடுறான், கொடுக்க மாட்டேங்கிறான். நீங்க என்ன நிலை என்று சொன்னாலும் சரி, கொடுக்கிறவர்கள் கம்மியா இருக்கிறாங்க. தொழுகையை தொழுகையாளிகள் சதவீதத்தோடு நோன்பு வைப்பவர்கள் சதவீதத்தோடு ஒப்பிட்டு ஜக்காத்து கடமையானவர்கள்ல எவ்வளவு பேர் ஜக்காத்து கொடுக்குறாங்கன்னு பாருங்க, சதவீதம் கம்மியா இருக்குது. சதவீதம் கம்மினால வேண்டாம் அந்த சுழற்சி இல்லாம இருக்கலாமே தவிர கண்டிப்பாக அவன் எந்த சொத்து வந்தாலும் அவன் வந்து கொடுத்து ஆகணும் என்கிற ஒரு நிலை எடுத்தோம்னு சொன்னா செல்வம் சுழன்று கொண்டே வரும், தாராளமா வந்துகிட்டு இருக்கும், அதுல எந்த ஒரு பின்னடைவும் வராது. அதுல
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் தமீமே, நான் கடையநல்லூர்லேருந்து வந்திருக்கேன். என்னுடைய கேள்வி சகோதரர் PJ அவரை பார்த்து, என்னுடைய சகோதரர் இஸ்லாமிய கல்லூரி மாணவர் தாஹா அவர்கள் சகோதரர் நூர் முகமது பாக்கி அவர்களை பார்த்து, ஒப்பந்தத்தில மர்ஃபுவான Hadhees ஐ மட்டும்தான் எடுத்து வைக்க வேண்டும் என்றிருக்கிறது, ஏன் நீங்கள் வரலாற்று செய்தி எடுத்து வைத்தீர்கள் ஆதாரமாக என்று கேட்டார். அப்பொழுது சகோதரர் நூர் முகமது பாக்கி அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு துணை சான்றாகத்தான் அதை எடுத்து வைக்கின்றோம், முதன்மை சான்றாக இரண்டு Hadhees களை எடுத்து வைக்கின்றோம். அதுல ஒரு Hadhees வந்து இருநூறு தீனார் பற்றி உள்ள Hadhees, இரண்டாவது Hadhees வந்து குல்லு ஆமீன் உள்ள Hadhees. நீங்க தெளிவா விளக்கிட்டீங்க, இருநூறு தீனார் உள்ள Hadhees வந்து லைஃப் அப்படின்னு சொல்லி போட்டு தெளிவா உடைச்சிட்டிய, எல்லாம் தெளிவா இருக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இரண்டாவது Hadhees ஆக குல்லு ஆமுட்டு வைக்கிறாங்களே, இதுக்கு நீங்க என்ன விளக்கம் சொல்றீங்க? அந்த அர்த்தம் அதுக்கு வருமா? முதல்ல அந்த Hadhees சரியா என்பதை தெளிவான முறையில எல்லாத்துக்கும் விளங்கக்கூடிய வகையில விளக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்புள்ள சகோதரர்களே, அதாவது பத்து நிமிஷம் என்பதில் விளக்க முடியாத ஒரு கேள்வி இது இல்லையா? அதனுடைய விமர்சனங்கள் வந்து நிறைய இருக்கிறது. அதை வந்து பத்து நிமிஷத்துக்குள்ள விளக்குற அளவுக்கு அது போதுமானது கிடையாது. இருந்தாலும் ஷார்ட்டா நான் சொல்லிட்டு போயிடுறேன். எடுத்துக்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, அதாவது இதுல என்னன்னு கேட்டாங்க, ஒவ்வொரு வருடம் இந்த தான் இருக்குமா, ஒவ்வொரு வருடம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிற Hadhees வந்து மோஜமு சகீர், பைஹக்கி, தாரிகுல் கபீர், மோஜமு சஹாபா, அபுதாவுத், இப்படி ஐந்து நூல்கள்ல இடம்பெற்று இருக்கிறது. இந்த ஒவ்வொரு வருஷம் என்று அவங்க எடுத்து வைத்த Hadhees வந்து அஞ்சு நூல்ல இடம்பெற்றிருக்கிறது. இந்த அஞ்சு நூல்ல இடம்பெற்ற Hadhees கள்ல நாலு நூல்கள்ல இடம்பெற்ற Hadhees ஐ பற்றி நூர் முகமது அவர்களே என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டா அது பலவீனமானதுன்னு சொல்லிவிட்டாரு. அதான் இந்த அஞ்சு நூல்ல வருது இந்த Hadhees, அதுல வந்து தபரானியில வரக்கூடியது லைஃப், பைஹக்கில வர்றதுனா லைஃப், தாரிகுல் கபீர்ல வர்றது லைஃப், மோஜமு சஹாபாவுல வர்றது லைஃப் ஆனது, அபுதாவுதுல உள்ளது மட்டும் சஹீஹ் என்பதுதான் அவருடைய அந்த நூல்ல உள்ள வாதம். அந்த ஒரு Hadhees தான் இருக்குன்னு அர்த்தம். அதாவது எப்படி சொல்றாருன்னு கேட்டா, அவருடைய வாசகத்தை நான் படிக்கிறேன். வருடா வருடம் ஜக்காத் வழங்க வேண்டும் என்ற நபிமொழியில் அபுதாவீது அபுதாவூதில் இடம்பெற்றிருக்கும் அறிவிப்பாளர் வரிசையை தவிர தபுரானி, பைஹக்கி, புகாரியின் தாரீக் அல் கபீர், மோஜமு சஹாபா, அல் ஆஹாது உல் மசானி அதையும் சேர்த்திருக்காரு, ஆஹாது உல் மசானி ஆகிய பல்வேறு Hadhees நூல்களில் உள்ள அறிவிப்பாளர் வரிசையில் பலவீனமானவர்கள் இடம்பெற்றுதல் இடம்பெற்றுள்ளதால் அவற்றை நாம் ஆதாரமாக காட்டவில்லை. அப்ப இந்த குல்லு ஆமின் என்ற Hadhees வந்து எத்தனை நூல்ல வருதோ எல்லாமே பலவீனமானது நூர் முகமது கருத்துப்படி அபுதாவுதை தவிர, அபுதாவுதை தவிர அனைத்துமே பலவீனமானது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப மற்ற நூல்கள்ல உள்ளதை பத்தி பேச இயலாது.
எதைத்தான் பேசணும்? இப்ப அபூதாவுதுல உள்ள விஷயத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல அபூதாவுதை பொறுத்த வரைக்கும், அபூதாவுத் நல்லா கவனிச்சுக்கிறேன், அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீசுகளை பொறுத்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் பல குறைபாடுகள் அதுல இருக்கிறது. ஒரு குறைபாடு என்னன்னு கேட்டா, அவர் சொல்றார், நூறு முகமது ஒத்துக்கொள்கிறார். என்ன ஒத்துக்கொள்றாருன்னு கேட்டா, அபூதாவுடைய ஹதீஸ்ல வந்து அந்த ஹதீஸுடைய வாசகத்தை நான் வாசிக்கிறேன். இந்த இருக்கு கால் அபூதாவுத், அதுல என்ன வருதுன்னா, கரத்து ஃபி கிதாபி அப்துல்லா இப்னு சாலிம் பி ஹிம்ஸ் இந்த ஆலி அம்ர் இப்னு அல் ஹாரிஸ் அல் ஹிம்சி அனி ஜுபைதி கால வஅக்பரனி யஹ்யா இப்னு ஜாபிரின் அன் ஜுபைர் இப்னு நுஃபைரின் அன் அப்துல்லாஹ் இப்னு முஆவியா அப்படின்னு வருதுங்க. இதுல எப்படி வருதுன்னா, ஜுபைர் பின் நுஃபைர் என்பவர் அறிவிக்கிறாரு. யார் வழி அறிவிக்கிறார்னு கேட்டா அப்துல்லாஹ் பின் முஆவியா வழி அறிவிக்கிறார். அதாவது இதுதான் பாயிண்ட், முதல் குறைபாடு. நிறைய குறைபாடு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் இந்த ஹதீஸில் உள்ள குறைபாடு என்னன்னு கேட்டா, அப்துல்லா பின் முஆவியா என்பவரிடமிருந்து இதை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா ஜுபைர் பின் நுஃபைர். இவர் என்ன இந்த இது என்ன மேட்டர்னு கேட்டா, இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் சந்திப்பு இல்லை. இதை நம்ம சொல்லல, இதை நூர் முகமது ஒத்துக்கொள்கிறார். எப்படி ஒத்துக்கொள்றாருன்னு கேட்டா, அவர் எழுதுறார், அறிவிப்பாளர் விடுபட்டுள்ளார் என்பது உண்மையே. அந்த அப்துல்லா இப்னு முஆவியாட்ட இருந்து ஜுபைருங்கிறவர் கேட்டதா, ஜுபைர் அறிவிப்பதாகத்தான் அபூதாவுதுல வருதுங்க. அதான் சரியான ஹதீஸ்ங்கிறாரு. சரியான ஹதீஸுடைய நிலைமை என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த அப்துல்லா இப்னு முஆவியாட்ட இருந்து ஜுபைருங்கிறவர் என்ன இல்ல, கேட்டது இல்ல, தொடர்பு கிடையாது. நடுவுல ஒரு ஆள் விட்டு இருக்கிறாங்க, நடுவுல ஒரு ஆள் சேர்த்தா.